குட்டீஸ், இன்றைக்கி நம்ம கிளாஸில் பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிட்டு வந்தாங்க, லஞ்ச் என்ன கொண்டு வந்தாங்க சொல்லட்டுமா? தோசை பால், தோசைக்கு பால் எப்படி பாருங்களேன். இட்லி சாம்பார், இது யார் கொண்டு வந்திருப்பான்னு கெஸ் பண்ணுங்கள் நீங்களே, எனக்கு கமெண்ட்டில் சொல்லணும். இட்லி சாம்பார் ஓகே. வெஜ்ஜு பிரியாணி எக்குன்னாங்க, இது வந்து மித்ரன் சொன்னாங்க. பாவக்காய் குழம்பு, இது வந்து மித்ரன் ஸ்ரீகுரு. பீட்ரூட் பொரியல், பட்டாணி குழம்பு, அப்புறம் வந்து ஆயில் ரைஸ், இது வந்து நம்ம அஜ்மினா, அதாவது நல்லெண்ணெய் ஊற்றி ரைஸில் ஊற்றி சாப்பிட்றது. அதுக்கப்புறம் மதியானம் அவங்க வந்து புளிச்சோறு கொண்டு வந்துட்டாங்க. பீட்ரூட் ரைஸு, இது வந்து யார்? நம்ம ஆருண் லஞ்சுக்கு. அதுக்கப்புறம் ரசம் சாதம், தக்காளி குழம்பு, வெண்டைக்காய் பொரியல், யுவஸ்ரீ, எக் ரைஸு, பருப்பு சாதம், சாம்பார், அவரைக்காய் பொரியல், சுண்டல் குழம்பு, அப்புறம் தக்காளி சோறு முருங்கைக்காய், அப்புறம் தக்காளி சோறு, தயிர் பச்சடி, தயிர் சோறு, கீரைச்சோறு, எக்கு, புளி சாதம், உருளைக்கிழங்கு, கேரட் ரைஸு, முட்டை, அப்புறம் வெஜ் பிரியாணி, எக்கு. மதியானத்துக்குமே மித்திரன் அதுதான் கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரி நல்லா பிரேக்ஃபாஸ்ட்டு கரெக்டாக எல்லா பிள்ளைங்களுமே சாப்பிட்டு தான் வராங்க. இப்போல்லாம் யாருமே சாப்பிடாம வர்றதில்ல. லஞ்சும் நல்லா கொண்டு வராங்க, ஹெல்த்தியாக நல்லா கொண்டு வராங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு பார்க்கும்போதே. அதுக்கப்புறம் வந்து நம்ம பிரதக்ஷனா வந்து ரொம்ப நேற்று ரொம்ப லேட் பண்ணாங்க. ஒரு 3 குழந்தைங்க வந்து பிரதக்ஷனா, ஆதவன், அப்புறம் ஆருண், இவங்க 3 பேர் ரொம்ப லேட்டாக சாப்பிட்டாங்க. ரியா ரொம்ப லேட்டாக சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி வந்து எல்லாருமே சீக்கிரம் சாப்பிட்டாங்க. நேற்று கொஞ்சம் வார்ன் பண்ணேன், சீக்கிரமும் சாப்பிட்டாங்க. பிரதக்ஷனா என்ன சொன்னாங்க, மேம் இன்றைக்கி ஏன் தெரியுமா நான் சீக்கிரம் சாப்பிட்டேன், இன்றைக்கி எனக்கு பிடிச்ச சாப்பாடு வச்சுருந்தாங்க எங்கள் அம்மா, அதனால தான் நான் சீக்கிரம் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் பேரண்ட்ஸ் பிள்ளைங்களுக்கு என்ன பிடிக்கும்னு அதையும் கேட்டு நம்ம செஞ்சு கொடுக்குறது இன்னும் நல்லது. அதோடு சேர்த்து அந்த வெஜிடபிளும் சேர்த்து நம்ம கொண்டு போயிடணும், ஹெல்த்தியாகவும் கொண்டு போயிடணும். ஓகே.